ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய உழைப்பாளி தினம். அதே மாதிரி இன்னைக்கு அஜித் சாருக்கு பிறந்த நாள். அதனால் many more happy returns of the day Ajith sir. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு இது பார்த்தேன். ஒரு நாய்ங்களை 142 நாய்ங்களை வச்சுருந்த ஒரு லேடியை வந்து முடியை பிடிச்சி போலீஸ் வந்து முடியை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்ட்டு மார்ச் 16 இல்லை ஏப்ரல் 16ஆன்னு தெரியலங்க இந்த நியூஸ் நடந்திருக்கு. பட் நான் இப்போ தான் பார்த்தேன். நான் வந்து பெட்ஸை லவ் பண்ணுற ஒரு லேடி. எல்லாம் பெட்ஸை ரொம்ப லவ் பண்ணுவேன். அப்படி பெட்ஸை லவ் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப கோவம் வருங்க. நீங்கள் செஞ்சது அராஜகம். எந்த பணக்காரங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். இது ஸ்டூபிட் தனம் இந்த மாதிரி பண்ணுறது. ஒரு 142 நாய்க்கு நாயின்னு இல்லை, பெட்டுக்கு அம்மா அவங்க. ஒரு அம்மாவை இப்படி தான் பண்ணுவீங்களா? அவங்களுக்கு மனசாட்சியெல்லாம் இல்லையா? ப்ளூ கிராஸ் எங்கே போச்சு? ஹியூமன் ரைட்ஸ் எங்கே போச்சு? இப்படி தான் ஒரு மனுஷங்களை நடத்தணுமா? அவங்க ஒன்றும் கொலை பண்ணலையே, கொள்ளடிக்கலையே, இல்லை தப்பான வழிக்கு போகலையே. அப்படி ஒரு பெண்மையை கலங்கப்படுத்திருக்கீங்க, ஒரு தாய்மையை கலங்கப்படுத்திருக்கீங்க. நீங்கள் தான் வெக்கப்படணும். அவங்க வந்து நாய்ங்களை வச்சு பாதுகாப்பாக வளர்த்துருக்காங்க. அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியாது. ஆனால் பெட்ஸை வளர்க்குறவங்க யாரும் தப்பு பண்ண மாட்டாங்கங்க. அடித்து சொல்கிறேன், தப்பான வழிக்கும் போக மாட்டாங்க, தப்பு பண்ணாமல் இரக்க குணம் ஜாஸ்தி இருக்கும். அப்படி இருக்கிறவங்கள நீங்கள் எப்படிங்க அந்த மாதிரிலாம் பண்ணலாம்? ரொம்ப பெரிய தப்பு. இன்னைக்கு பார்த்துட்டு எனக்கு ரொம்ப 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 மனசு கஷ்டமாயிடுச்சு. நான் கண்டிப்பாக குரல் கொடுப்பேங்க, கண்டிப்பாக குரல் கொடுப்பேன். இப்போ ஒரு ஆக்டர் குரல் கொடுத்துருக்காங்க, நானும் குரல் கொடுப்பேங்க. ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. எல்லாம் பெட்ஸை எடுத்துகிட்டு போயிருக்கீங்களே, என்ன பண்ணீங்க? கோர்ட்டில் சொன்னாங்கன்னா 10 பெட்ஸை விட்டு போக சொன்னாங்க. அந்த 10 பெட்ஸை அவங்க தான் நாங்கள் எந்த பெட்ஸ் வேணும்னு செலக்ட் பண்ணியிருக்கணும். நீங்கள் எதுக்குங்க விட்டு போனீங்க அந்த பெட்ஸை?
யார் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னு தெரியல. ஆனால் பண்ணுறவங்க எல்லாமே உணருங்க. தப்பு பண்ணுறோன்னு உணருங்க. ஒரு அம்மாவை கொச்சப்படுத்தியிருக்கீங்க, ஒரு பெண் இனத்தை கொச்சப்படுத்தியிருக்கீங்க. இது ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. நான் ஒரு பொம்பளை, நான் பொம்பளையோட ஒரு மனுஷி. மனுஷனுக்கு மனுஷன் ஹெல்ப் பண்ணும், மனுஷன் வந்து மிருகத்துக்கு ஹெல்ப் பண்ணும். சரிங்களா? நீங்கள் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தானா? இந்தியாவில் பிறந்தவங்க தானா? தேள் கொத்த வந்தால் கூட அந்த தேளை காப்பாற்றணுன்னு தான் நினைக்கிறோம் தவிர தேளை அடிக்கிறதோ கொல்றதோ எந்த ஒரு இதுவும் இல்லை. வைலன்ஸ் வேணாம், நாங்கள் வைலன்ஸ் பண்ண விரும்பலை. ஆனால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். தப்பு பண்ணுறீங்க, அவங்களுக்கு நாங்கள் குரல் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.